அமைச்சரவையில் ஆனந்தமான மனநிலையில் இருந்த மன்னருக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. பக்கத்தில் இருந்த அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, பாவத்தின் தந்தை யார் என்று கேட்டுவிட்டார். அதை கேட்ட அமைச்சர் ஆடி போய்விட்டார். மூத்த அமைச்சரான அவர் மற்ற அமைச்சர்களை பார்த்து அரசர் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் என்று கேட்டார். அங்கே இருந்த அமைச்சர்களுக்கு இதற்கு பதில் தெரியவில்லை. மௌனமாக அமைதியாக இருந்தார்கள். பதில் எதுவும் சொல்லவில்லை. மன்னருக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. அவர் மூத்த அமைச்சரை பார்த்து, இங்க பாருங்க அமைச்சரே, பாவத்தின் தந்தை யாருன்னு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். அதை நாளைக்குள்ள சொன்னா உங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசா தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவையை விட்டு வெளியேறினார் மன்னர். மூத்த அமைச்சருக்கு ஒன்றும் புரியவில்லை. மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே மௌனமாக தலை குனிந்தவாறே போய்விட்டார்கள். மூத்த அமைச்சர் மனதில் குழப்பத்தோடு வீட்டிற்கு வந்தார். அவரால் வீட்டில் இருக்க முடியவில்லை. பேசாம இந்த கேள்விக்கு யார்கிட்டையாவது விட தெரியுமான்னு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு நினைத்தவர் வீட்டிற்கு வெளியே வந்து இந்த கேள்விக்கு பதில் சொல்றவங்க யாராவது இருக்காங்களான்னு பார்த்தாரு. யாருமே இல்லை. அந்த தெருவுல அமைச்சர் வெகு நேரம் நின்று கொண்டிருந்தார். நேரம் போய்கொண்டே இருந்தது. அமைச்சருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்பொழுது அந்த தெரு வழியாக அந்த நகரத்தில் வசிக்கக்கூடிய தாசி ஒருத்தி வந்து கொண்டிருந்தாள். அவள் தெருவில் அமைச்சர் நிற்பதை பார்த்துவிட்டு, ஐயா, எதற்காக இங்கு நின்று கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டாள். இவளாவது வந்து கேட்டாளே என்று நினைத்த அமைச்சர் மன்னர் அரசவையில் கேட்ட கேள்விக்கான பதிலை இந்த தாசியிடம் கேட்டார். அதை கேட்ட தாசி, நீங்கள் நான் குடியிருக்கின்ற தெருவிற்கு வந்து நின்னா இந்த கேள்விக்கான பதிலை நானே சொல்றேன் என்று கூறினாள் அந்த தாசி. அமைச்சருக்கு தயக்கம். தாசி குடியிருக்கிற தெருவுல போய் நின்னா கேவலமா பாப்பாங்களே, என்ன செய்யறதுன்னு யோசிச்சாரு. அவருடைய தயக்கத்தை பார்த்த தாசி, ஐயா, நீங்க தயங்க வேண்டாம், நான் உங்களுக்கு ஐநூறு பொற்காசுகள் தரேன். உங்களை நான் குடியிருக்கிற தெருவுல தானே வந்து நிக்க சொல்றேன், ஏன் நீங்க இவ்வளவு தயங்குறீங்க என்று கேட்டாள். அவள் கூறியதை கேட்ட அமைச்சர், தெருவுல தானே வந்து நிக்க சொல்றா, அதோட ஐநூறு பொற்காசுகள் வேற தர்றேன்னு சொல்றா, ஏற்கனவே அரசர் ஆயிரம் பொற்காசுகள் தர்றேன்னு சொல்லியிருக்காரு, மொத்தமா ஆயிரத்தி ஐநூறு பொற்காசுகள் கிடைக்கிறத ஏன் விடணும் என்று எண்ணிய அமைச்சர் தாசி சொன்னபடியே அவளது வீடு அமைந்துள்ள தெருவில் போய் நின்றார். அந்த தாசி பெரிய பணக்காரி. அவளை அரசருக்கு மட்டுமின்றி அந்த நகரத்தில் இருக்கும் எல்லாருக்குமே நன்றாக தெரியும். தாசி வீட்டு தெருவில் வந்து நின்ற அமைச்சர் அந்த தாசியிடம், இப்பொழுது இந்த கேள்விக்கான பதிலை சொல் என்று கேட்டார். அதற்கு அந்த தாசி, ஐயா, என்னோட வீட்டு வாசல்ல வந்து நின்னா நான் உங்களோட கேள்விக்கான பதிலை சொல்றேன் என்று அடுத்ததாக சொன்னாள். அமைச்சர் ரொம்பவும் யோசித்தார். ஒரு தாசியோட வீட்டு வாசல்ல போய் நின்னா நம்மளை பத்தி இந்த மக்கள் என்ன நினைப்பாங்க என்று மனதிற்குள் ஒரு விதமாக தயங்கினார். அவருடைய மனநிலையை கவனித்த தாசி, ஐயா, எதற்கு இவ்வளவு தயங்குறீங்க? உங்களை நான் என்னோட வீட்டு வாசல்ல தானே நிக்க சொல்றேன், வேற ஒன்றும் சொல்லலையே. நான் சொன்னபடி நீங்க என்னோட வீட்டு வாசல்ல வந்து நின்னா உங்களுக்கு ஐநூறு அல்ல ஆயிரம் பொற்காசுகள் தரேன் வாங்க என்று கூறினாள். தாசி சொன்னதும் அமைச்சருக்கு ஆச்சரியம். முதலில் ஐநூறு பொற்காசுகள் தருகிறேன் என்றால் இப்பொழுது ஆயிரம் பொற்காசுகளுக்கு வந்துவிட்டாளே என்று நினைத்தவர் வருகின்ற லட்சுமியை ஏன் வேண்டாம் என்று கூற வேண்டும் என்று மனதிற்குள் கணக்கு போட்டார். தாசியிடம் மறுபேச்சு பேசவில்லை. சரி, உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கின்றேன் என்று கூறிவிட்டு அந்த தாசியின் வீட்டு வாசலில் வந்து நின்றார். தாசியின் வீட்டு வாசலில் வந்து நின்றவர் இப்பொழுதாவது அந்த கேள்விக்கான பதிலை சொல்லலாமே என்று கேட்டார். அதற்கு தாசி, அப்படி என்றால் என் படுக்கை அறைக்குள் வாருங்கள், நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை உடனே சொல்கின்றேன் என்றாள். தாசி இப்படி சொல்வாள் என்று அமைச்சர் எதிர்பார்க்கவில்லை. அடுத்ததாக என்ன செய்வது என்று கைகளை பிசைந்து கொண்டிருந்தார். ஐயா, நீங்க என் படுக்கை அறைக்குள் வந்தால் அந்த கேள்விக்கான பதிலையும் கூறுகின்றேன். ஆயிரம் பொற்காசுகளுக்கு பதிலாக ஆயிரத்தி ஐநூறு பொற்காசுகள் தருகின்றேன் என்றாள். தாசி இப்படி பேசியதும் அமைச்சருக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா, கரும்பையும் தந்து அதை திங்கிறவனுக்கு கூலியும் தரேன்னு சொல்றாளே என்று மனதிற்குள் பல பட்டாம்பூச்சிகளை பறக்கவிட்டார். மன்னர் தருவதாக சொன்ன ஆயிரம் பொற்காசுகளுடன் இந்த ஆயிரத்தி ஐநூறு பொற்காசுகளையும் சேர்த்தா இரண்டாயிரத்தி ஐநூறு பொற்காசுகள் வருகின்றதே என்று கணக்கு போட்டவர் அந்த தாசியின் படுக்கை அறைக்குள் வருகின்றேன் என்று கூறிவிட்டார். தாசியும் அமைச்சரை தனது படுக்கை அறைக்குள் அழைத்துச் சென்றாள். அமைச்சர் தாசியின் படுக்கை அறைக்குள் நின்று கொண்டிருக்க அவள் அங்கே இருந்த சொகுசு படுக்கையில் போய் உட்கார்ந்தாள். அவளை பார்த்த அமைச்சர் தாசியை பார்த்து, நீ சொன்னபடி உன் படுக்கை அறை வரை வந்துவிட்டேன், இப்பொழுதாவது பாவத்தின் தந்தை யார் என்று மன்னர் கேட்ட கேள்விக்கான பதிலை சொல் என்றார். அப்பொழுது அந்த அமைச்சரை எதிர்பார்க்காத விதமாக அப்படி ஒரு கேள்வியை எழுப்பினாள் அந்த தாசி. அமைச்சரே, என் படுக்கை அறை வரை வந்துவிட்டீர்கள். என் மடியில் தலை வைத்து படுத்தால் உங்களுடைய கேள்விக்கான பதிலை சொல்லிவிடுகின்றேன். அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் நான் தர்றதா சொன்ன ஆயிரத்தி ஐநூறு பொற்காசுகளையும் அரசர் தருவதாக சொன்ன ஆயிரம் பொற்காசுகளையும் சேர்த்து இரண்டாயிரத்தி ஐநூறு பொற்காசுகளாக கொடுக்கின்றேன் என்று கூறினாள். தாசி இப்படி சொன்னதும் அமைச்சருக்கு தூக்கி வாரி போட்டது. அவரிடம் பேச்சுக்கள் வரவில்லை. உடனே அந்த தாசியே பேசினாள். அமைச்சரே, என்னோட மடியில தானே உங்க தலையை வச்சு படுக்க சொன்னேன், வேற எதுவும் செய்ய சொல்லலையே. நான் சொன்னபடி என் மடியில தலை வச்சு படுத்தீங்கன்னா உங்க மன்னர் கேட்ட கேள்விக்குரிய பதிலையும் சொல்றேன், உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பொற்காசுகளையும் தருகின்றேன் என்றாள் அந்த தாசி. இரண்டாயிரத்தி ஐநூறு பொற்காசுகள் என்றதும் அமைச்சர் திடீர் பேரின்பத்தில் திளைத்தார். அவரது முகம் சட்டென்று மகிழ்ச்சியில் மலர்ந்தது. தாசி மடியில் தலை வைத்து படுத்தா இரண்டாயிரத்தி ஐநூறு பொற்காசுகள், அரசவைக்கு போனா மன்னர் தருகின்ற ஆயிரம் பொற்காசுகள், ஆக மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு பொற்காசுகள் நமக்கு சுளையாக கிடைக்கப் போகின்றது என்று நினைத்த அமைச்சர் தாசி சொன்னபடியே அவளது மடியில் தலை வைத்து படுத்தார். என் அன்புக்குரிய தாசியே, இப்பொழுதாவது பாவத்தின் தந்தை யார் என்கின்ற கேள்விக்கு நீ சரியான பதிலை சொல்லலாமே என்றார். தனது மடியில் தன் முகம் பார்த்தவாறு படுத்திருந்த அமைச்சரிடம் அவர் கேட்ட கேள்விக்கான சரியான பதிலை சொன்னாள் தாசி. பாவத்தின் தந்தை பேராசை. தாசி இப்படி சொன்னதும் அது எப்படி என்று கேட்டார் அமைச்சர். அதற்கு அவள், ஐயா, நான் உங்களுக்கு பொற்காசுகளை தர்றேன்னு சொன்ன உடனேயே எல்லாத்தையும் மறந்துட்டு என்னோட படுக்கை அறைக்கே வந்துட்டீங்க. உங்களை இங்கே வர வச்சது நான் தர்றேன்னு சொன்ன பொற்காசுகள் தான். அந்த பொற்காசுகள் மேல உங்களுக்கு ஏற்பட்ட பேராசையினால தான் நீங்க என்னோட மடியில இப்ப தலை வச்சு படுத்திருக்கீங்க என்று கூறினாள். தாசி இப்படி சொன்னதும் சட்டென்று எழுந்து விட்டார் அமைச்சர்.
அவருக்கு பெருத்த அவமானமாகிவிட்டது. நாம இந்த நாட்டோட அமைச்சர், அதுவும் மூத்த அமைச்சர் என்பதையே மறந்துவிட்டு தாசி தர்றேன்னு சொன்ன பொற்காசுகளுக்காக அவளது படுக்கை அறை வரைக்கும் வந்துட்டோமே என்று வருந்தியவர் தனக்கு உண்மையை புரிய வைத்த தாசிக்கு நன்றி கூறிவிட்டு வீட்டை நோக்கி நடந்தார். ஒருவருடைய பேராசைதான் அவரை தவறான பாதையில் பயணிக்க வைக்கின்றது. அந்த பயணத்தில் அவர் பாவத்தையும் சேர்த்தே சம்பாதிக்கின்றார். இதன் மூலம் பாவத்தின் தந்தை ஆகின்றது பேராசை. அத்தனைக்கும் ஆசைப்படுவதிலும் பேராசைப்படுவதிலும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. நான் செய்கின்ற வேலையில் வெற்றி பெற வேண்டும் என்பது ஆசை. நான் செய்கின்ற வேலை மட்டுமே வெற்றி பெற வேண்டும் என்பது பேராசை. ஆகவே ஆசைப்படுங்கள், பேராசை மட்டும் வேண்டாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க. இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும்.